நரைமுடிக்கு குட் பாய். உங்கள் ரெகுலர் ஷாம்பு கூட இந்த பொருள் மட்டும் சேர்ந்து யூஸ் பண்ணுங்க. சமீப காலமாக சமூக ஊடகங்கள் மற்றும் அழகு தொடர்பான ஆன்லைன் தளங்கள் நரைமுடியை முழுமையாக மறைக்க முடியாவிட்டாலும் இயற்கை முறையில் அதன் தோற்றத்தை மெல்லியாக குறைக்கலாம் என கருத்து அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக வீட்டிலேயே எளிதாக தயாரிக்கக்கூடிய மூலிகை கலந்த ஷாம்பு முறைகள் பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளன. ஆனால் முதலில் நரைமுடி உருவாகும் காரணத்தை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்கிறார்கள் நிபுணர்கள். முடியின் நிறம் மெலனின் என்ற நிறமூட்டும் நிறைவு பொருளால் உருவாகிறது. இந்த மெலனின் முடி வேரின் ஆழத்தில் இருக்கும் மெலனோசைட் செல்களால் உற்பத்தி செய்யப்படுகிறது. வயது அதிகரிக்க தொடங்கும் போது இந்த செல்களின் செயல்பாடு மெதுவாக குறைய ஆரம்பிக்கிறது. அதன் விளைவாக முடி தண்டிற்கும் செல்லும் மெலனின் அளவு குறைகிறது. இதன் காரணமாக முதலில் முடி சற்றே விளைந்து பின்னர் உப்பு மிளகு தோற்றத்துடன் மாறி இறுதியில் முழுவதுமாக வெள்ளையாக மாறுகிறது. வயது மட்டுமல்ல, ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் எனப்படும் செல் சேதமும் நரைமுடி உருவாகும் செயல்முறையை வேகப்படுத்துகிறது. காற்று மாசு, புற ஊதா கதிர்கள், புகைப்பழக்கம், நீண்ட கால மன அழுத்தம், சில நோய்கள் மற்றும் மருந்துகள் ஆகியவை உடலில் தீங்கு விளைவிக்கும் மூலக்கூறுகளை உருவாக்குகின்றன. இவை மெலனோசைட் செல்களை பாதித்து மெலனின் உற்பத்தியை இயற்கையாக இருக்க வேண்டியதை விட குறைவாக குறைக்கச் செய்கின்றன. ஒருமுறை மெலனின் உற்பத்தி கணிசமாக குறைந்துவிட்டால் எந்த வீட்டு வைத்திய முறையாலும் அதை நிரந்தரமாக மீண்டும் தொடங்க முடியாது என்பதே அறிவியல் உண்மை. ஆனால் நரைமுடியின் தோற்றத்தை தற்காலிகமாக மெல்ல குறைக்க அது மென்மையாக மாற்ற முடியும். அதற்காக தற்போது சமூக ஊடகங்களில் பேசப்பட்டு வரும் இந்த இயற்கை ஷாம்பு, டிண்டட் ஷாம்பு என யோசனை பிரபலமாகியுள்ளது. பொதுவாக ஆன்லைனில் பகிரப்படும் ஒரு சாதாரண செயல்முறையில் அரைத்த காபி, கிராம்பு, லவங்கப்பட்டை, அவகோடா விதை மற்றும் புதிய ரோஸ்மெரி இலைகள் ஆகியவை சேர்க்கப்படுகின்றன. ஒவ்வொரு தாவரமும் தனித்தனியான நிற மூலக்கூறுகளை கொண்டிருப்பதால் இவை ஒன்றாக சேரும்போது முடியின் மேல் ஒரு மென்மையான பழுப்பு திரை உருவாகிறது. இதன் செயல்முறை மிக எளிமையானது. ஒரு கப் தண்ணீரை கொதிக்க விடாமல் மெதுவாக சூடாக்கி மேலே உள்ள பொருள்களை சேர்த்து 15 முதல் 20 நிமிடங்கள் மிதமான தீயில் ஊறவிட வேண்டும். நிறம் நன்கு வெளிப்பட சிறிது நேரம் அரைத்து மிக கவனமாக வடிகட்ட வேண்டும். முழுவதுமாக ஆறிய பிறகு இந்த திரவத்தை 2 பங்கு ஷாம்புடன் 1 பங்கு என்ற அளவில் கலந்து பயன்படுத்தலாம். இந்த கலவையை ஒரு முறை பயன்படுத்தும் போதும் நன்றாக குலுக்க வேண்டும். ஈரமான முடியில் தடவி சில நிமிடங்கள் விடுவது முக்கியம். அதிக நேரம் இருந்தால், குறிப்பாக உலர்ந்த அல்லது முன்பே கலர் செய்யப்பட்ட முடிகளில் நிறம் சற்றே அதிகமாக படர வாய்ப்புள்ளது. வழக்கமாக வாரத்தில் 2 முதல் 3 முறை இந்த ஷாம்புவை பயன்படுத்தினால் சில வாரங்களுக்கு பிறகு லேசான மாற்றம் தெரியும். 3 முதல் 4 வாரங்களில் நரைமுடி மற்றும் முடியும் இடையே உள்ள கூர்மையான வேறுபாடு மெல்ல குறைகிறது. இருப்பினும் இது முழுமையான கலரிங் அல்ல, தோற்றத்தை மென்மையாக்கும் ஒரு தற்காலிக தீர்வு மட்டுமே.